அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவாக தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது இந்த ஒரு பதிவு எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் உடனடியாக மிராக்கள் ஏற்படணும், அதிசயம் நடக்கணும், நீங்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க, நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க இந்த விஷயம் உங்களுக்கு நடக்கும் கிடைக்கும்னு. அந்த அளவுக்கு அற்புதமான மிராக்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு பார்க்க போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நிறைய சகோதர சகோதரிகள் வெளியில் பணம் கொடுத்துட்டு அது வந்து கைக்கு வராமல் உங்களை நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அந்த பணம் உங்களை தேடி வர்றதுக்கும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதும் பணத்தடையாகவே இருக்கும். பணம் வந்து நம்மளை தேடி வராது, கையில் ஒரு ரூபா கூட பணம் இருக்காது. பணத்தடைகளை நீக்கிறதுக்கும் அற்புதமான ஒரு மிராக்கல் நம்பரை பார்க்க போகிறோம். வாழ்நாள் முழுவதும் இது உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு உடனடியாக பலன் தரக்கூடியது. அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு, அது என்ன அந்த நம்பர் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தலாம். ஒரு சகோதரி வராகி அம்மனுக்கு சக்கரவள்ளி கிழங்கை வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்காங்க. அந்த நெய்வேத்தியத்தில் அந்த சக்கரவள்ளி கிழங்குல வராகி அன்னையோடைய இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகத்தோட அம்மா அழகாக காட்சி கொடுக்குறாங்க. இந்த இமேஜில் பாருங்கள், பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காட்சி. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயமாக நம் இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து வராகி அன்னையையும் சாயப்பாவையும் வழிபடுங்க. அதே போல் சனிக்கிழமை ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த நம்பரை எழுதி 12 மணிக்குள்ளே நீங்கள் எரிச்சிங்கன்னா நீங்கள் கேட்ட பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை நம்பிக்கையோடு அன்றைக்கு 12 மணிக்குள்ளே அந்த சகோதரி செஞ்சுருக்காங்க. மறுநாள் காலையிலேயே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 50,000 வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. வாழ்த்துக்கள்மா. இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கு நான் சொன்ன இந்த விஷயத்தை உங்களால் பௌர்ணமி அன்னைக்கு செய்ய முடியலன்னா அடுத்த வார வெள்ளிக்கிழமையில இல்லைன்னா அமாவாசையில் இல்லைன்னா வந்து பஞ்சமி தினங்களில் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக 100% உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நிறைய சகோதரிகள் வந்து கமெண்ட்ல கேட்குறது என்னன்னா, நீங்கள் நிறைய நம்பர் கொடுக்குறீங்க, நிறைய சுவிட்ச் வேர்டு கொடுக்குறீங்க, டெய்லியும் சொல்கிறத நாங்கள் டெய்லியும் யூஸ் பண்ணி பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. நம்ம சேனலில் சொல்கிற நம்பர்ஸு, மிராக்கல் வேர்ட்ஸு, சுவிட்ச் வேர்டு இதெல்லாமே நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்கம்மா. ஒன்று வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் அது பலன் கொடுத்ததுன்னா ஒரு 2-3 விஷயத்துக்கு அதை ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து பண்ணிங்கன்னா அது பலன் கொடுக்காது. ஒரு 2-3 விஷயத்துக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு விட்டுட்டு அடுத்ததை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று சொல்லி உங்களுக்கு நடக்கலைன்னா எனக்கு எதுவுமே நடக்கலைன்னு விட்டுடாதீங்க. நிறைய நம்பர் கொடுத்துருக்கேன், நிறைய சுவிட்ச் வேர்டு கொடுத்துருக்கேன். ஒன்று ஒர்க் ஆகலைன்னா அடுத்ததை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 7 நாட்கள் இல்லைன்னா 11 நாட்கள் இல்லைன்னா 21 நாட்கள் தொடர்ந்து அந்த நம்பரையோ சுவிட்ச் வேர்டையோ சொல்லுங்கள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுடைய கர்ம வினையின் அடிப்படையில் அவங்களுக்கு லக்கு இருந்தால் ஒரு இரு நாட்கள்லேயே உங்களுடைய நிறைய பேர் இப்போ கமெண்ட்டில் கொடுக்குறாங்க பாருங்கள், அவங்களுக்குலாம் நடந்தது. சில பேருக்கு லேட் ஆகும், ஆனால் வந்து நடக்காமல் போகாது நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில். அதே போல் இன்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பணத்தடைகள் அனைத்தும் விலகணும். நீங்கள் கேட்ட பணம் உங்களை தேடி வரணும். வெளியில் கொடுத்து நீங்கள் ஏமாந்துட்டீங்க பாருங்கள், அந்த பணமும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். நான் சொல்லக்கூடிய மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ரூபா கூட செலவு கிடையாதுங்க. ஒரே ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லோ கலரில் இருக்கக்கூடிய பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் க்ரீன் கலர் பென்னால் இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அது போல் எழுதிக்கோங்க. I have received rupees 50,000 from dash அப்படின்னு எழுதியிருக்கேன் இல்லையா? I have received ருபீஸ்க்கு பக்கத்தில் நான் 50,000 எழுதியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுதோ, சப்போஸ் உங்களுக்கு ஒரு 10,000மோ ஒரு லட்சமோ தேவைப்படுதுன்னா அந்த பணத்தை நீங்கள் எழுதிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு லோன் நீங்கள் வந்து எதிர்பார்த்துருப்பீங்க, அந்த லோனோட தொகை அது எவ்வளவோ அதையுமே எழுதிக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியில் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க இல்லையா, அந்த பணத்தோட தொகையை எழுதிக்கோங்க. அதாவது உண்மையான தொகையை அந்த இடத்துல எழுதிக்கோங்க. ஃப்ரம் அப்படின்னு போட்டுட்டு your name அப்படின்னு எழுதியிருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துல உங்களுடைய பேரை எழுதிக்கோங்க. பேரை எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த ஏஞ்சல் நம்பர், மிராக்கல் நம்பரை எழுதிக்கோங்க. 858. இது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல உங்கள் பணம் சிக்கியிருக்கா, அந்த பணத்தை வந்து மீட்டெடுத்து தரக்கூடிய அற்புதமான நம்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னா 517. எங்கேயாவது உங்களுக்கு வந்து பணத்தடைகள் இருக்குது, ஏதாவது பண பிரச்சனை இருக்குது, பணம் வர்றதில் சிக்கல் இருக்குது அப்படின்னும் போது இந்த நம்பர் அதை வந்து உடனடியாக தீர்த்து வைக்கக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 519. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க, இல்லை பண பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க, கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கணும், அதாவது இந்த சூழ்நிலையிலேருந்து அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியில் வரணும் அப்படின்னும் போது இந்த நம்பருக்குரிய தேவதை, அதாவது தெய்வீக சக்தி வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா இந்த நம்பர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக செய்யும். அதனால் பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது, வெளியில் கொடுத்த பணம், வராத பணம், ஏமாந்த பணம். அடுத்தது பார்த்திங்கன்னா அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, லோன் கட்ட வேணும், கடன் அடைக்க வேணும், இது போல் இருக்கிறவங்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்படி இந்த நம்பரெல்லாம் எழுதிட்டு அந்த பேப்பரை ரெண்டாக மடித்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றியை சொல்லிவிட்டு இந்த பேப்பரை கையில் வச்சுட்டு நீங்கள் கேட்ட பணம் கிடச்சிட்டா எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குமோ, ஒரு நிம்மதி இருக்குமோ, அது போல் ஒரு விசுவலேஷன் பண்ணிக்கணும். அதாவது ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு நான் சொன்ன மாதிரி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த பேப்பரை உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம், உங்களுடைய பாக்கெட்டில் வச்சுக்கலாம், உங்ககிட்டயே இருக்கிறது போல் நீங்கள் பார்த்துக்கோங்க. அது போல் ஃபோனுக்கு பின்னாடியும் வச்சுக்கலாம். 3 நம்பரையும் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருங்க. இப்படி சொல்லும்போது நிச்சயமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யும். நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும், ஏமாந்த பணமும் கிடைக்கும், கடன் அடைக்கக்கூடிய பணமும் உங்களை தேடி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிராக்கள் நடக்கணும், கேட்டது கிடைக்கணும். நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க, உங்களால் நம்ப கூட முடியாது. அந்த அளவுக்கு இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா அடுத்த செகண்டே உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி தரும் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு. லட்சக்கணக்கான பேர் பயன்படுத்தி பலன் கண்டுள்ள அற்புதமான சுவிட்ச் வேர்டு. எதற்கு வேண்டுமென்றாலும் நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். அதாவது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக இது உடனடியாக உங்களுக்கு வேலை செய்யும். அது என்ன அந்த சுவிட்ச் வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, surround divine miracle, surround divine miracle, surround divine miracle. இதை எத்தனை முறை சொல்ல முடியுதோ சொல்லுங்கள். காலையில், மாலையில், இரவு தூங்கும் போதும் நடக்கும்போதும் உங்களுக்கு ஒரு மிராக்கள் ஏற்படணும், நீங்கள் கேட்டது கிடைக்கணும்னா இதை எத்தனை முறை வேண்டும் என்றாலும் நீங்கள் சொல்லலாம். சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் மிராக்கள் நடக்கும். இதுக்கு வந்து எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. எப்பொழுது வேண்டுமென்றாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம், மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம். முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா நீங்கள் கேட்டது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நினைச்சது அனைத்தும் உங்களுக்கு சாத்தியமாகும். கடினமான முயற்சி, விடாமுயற்சி, நம்பிக்கை, இதோடு நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அற்புத பலனை உடனடியாக உங்களுக்கு கொடுத்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.